ஓம் விநாயகா போற்றி. அரசு வேலை யாருக்கு என்று முதலில் பார்ப்போம். அரசு வேலை என்றால் அதிகார பதவி, அடிமை பதவி, அது வரிசையாக பின்னால் அடுத்த விதிவிலக்குகள் அடுத்த படிப்படியாக பார்ப்போம். அரசு வேலை யாருக்கு? சூரியன், செவ்வாய், குரு மூன்று கிரகங்களும் சுமமாக வலுநிலை வலு வலுத்து பங்கம் இல்லாமல் லக்னம் ராசிக்கு பத்தாம் அதிபதியோடு தொடர்பு கொண்டிருந்தால் அரசு வேலை அமையும். மீண்டும் சொல்கிறேன், சூரியன், செவ்வாய், குரு வலுப்பெற்று சுப வலுப்பெற்று பங்கம் இல்லாமல் லக்னம் ராசிக்கு பத்தாம் அதிபதியோடு பத்தாம் வீட்டோடு தொடர்பு கொண்டிருந்தால் அரசு வேலை அமையும். அடுத்த கேள்வி, அதிகார பதவிகள் இருக்கிறது, அடிமை பதவிகள் இருக்குது அரசுகளிலும். அதே நேரத்தில் அரசு வேலைகளில் நேரடி அரசு சம்பளம் வாங்குவர் உண்டு, கார்பரேஷன் உண்டு, தொகுப்பூதியம் மற்ற அடிப்படையில் பணம் கொடுத்து டாஸ்மார்க் போன்ற துறைகளில் பணம் கொடுத்து அரசு வேலையில் சேர்பவர்கள் போன்ற பல நிலை ரெக்கமெண்டேஷன் இந்த மாதிரி மறைமுக வழியில் அரசு வேலைகள் இருப்பவர்கள் பலவித அமைப்புகளில் இந்த அரசு வேலை அமைப்புகள் சிறிது மாறுபடும். நூறு சதவீதத்தில் ஒரு பத்து சதவீதம் பல விதிவிலக்குகளின் அடிப்படையிலும் ஆராய வேண்டும். விதிவிலக்குகள் என்று எடுத்துக்கொண்டால் முதலில் கூறியுள்ளபடி சூரியன், செவ்வாய், குரு இவர்களும் பத்தாம் அதிபதியும் சிம்மமும் சிம்மம் சிம்மாதிபதி வலுத்தால் என்று ஒரு வரியில் கூறுவார்கள். அந்த வகையில் நூறு சதவீதம் பார்க்க வேண்டும் என்றால் பலவித ஆய்வுகள் செய்துதான் முடியும். அது தொண்ணூறு சதவீதம் பேருக்கு சரியாக இருக்கும். மீதி பத்து சதவீதம் பேருக்கு பல விதிவிலக்குகள் வந்துவிடும். ஒவ்வொன்றாக கூடிக்கொண்டே வரும். கேட்டின ஓ விதிவிலக்குகள் கூடிக்கொண்டே வரும். முதல் முதல் விதி சனி பார்க்கக்கூடாது. சனி ச ராகு கேது பார்க்கக்கூடாது. சனி ராகு கேது பார்த்தும் அமர்ந்தால் சனி ராகு கேது குருவின் தொடர்பு இருந்து விட்டு குருவின் பார்வையோ குருவின் தொடர்புலையோ அமர்ந்து அவர்கள் பங்கம் ஆகிவிட்டால், அதாவது தோஷம் பங்கமாகிவிட்டால், நிவர்த்தி ஆகிவிட்டால், பரிகாரம் ஆகிவிட்டால் அந்த பலன்கள் கொடுக்கும் என்பது இரண்டாவது. இதே சிம்ம ராசிக்கு அதே தான். சிம்மராசி சனி ராகு கேது இருந்து அந்த சனி சனி ராகு கேதுக்கள் குருவின் தொடர்புலேயோ சில சிறப்பான வீட்டில் வேறு தொடர்புகளிலோ அம்சத்திலோ இருந்தால் ஓரளவுக்கு அடிமை வேலைகள் அமையும், இரண்டாம் நிலை வேலைகள் அமையும். அதிகார வேலைகள் சூரியன், செவ்வாய், குரு முழு வலுவாக சுப வலுவாக பங்கம் இல்லாமல் இருந்து, சிம்மமும் பங்கம் இல்லாமல் இருந்து, அதே நேரத்தில் பத்தாம் அதிபதி லக்னம் ராசிக்கு பத்தாம் அதிபதி பத்தாம் வீட்டோடு தொடர்பு கொண்டிருந்தால் உயர் அதிகார பதவிகள் கிடைக்கும். இதிலும் குறிப்பாக சூரியன் குரு வலுத்து குரு செவ்வாய் வலுத்திருப்பவர், இரண்டாம் நிலையில் வலுத்திருப்பவர்களுக்கு நிர்வாகத்தில் சொல்லக்கூடிய கலெக்டர் அதிகார அதாவது மாவட்ட அதிகாரி போன்ற ஐஏஎஸ் அதிகாரிகள் போன்ற அதிகார பதவி உள்ளவர்களுக்கு சூரியன் முதல்நிலை வலுவாகவும் குரு செவ்வாய் இரண்டாம் நிலை வலுவாகவும் இருப்பவர்களுக்கு அந்த பதவிகள் அமையும். செவ்வாய் முதல்நிலை வலு பெற்று சூரியன் குரு வலு பெற்றவர்களுக்கு ஐபிஎஸ் போன்ற காவல்துறை சேவைத்துறைகளில், தீயணைப்பு போலீஸ் போன்ற இராணுவம் போன்ற துறைகளில் சேவைத்துறைகளில் உயர்நிலை அமைப்பு ஐபிஎஸ் ஆக வருவார்கள், அந்த துறைகளில் வருவார்கள். இதே நேரத்தில் கார்பரேஷன் மற்ற ஜோதிட ரீதியாக பல ஆய்வுகளை மேற்கொள்வோம். இது அடிப்படை விதி. இது பலவாறு விதிவிலக்குகள் ரீதியாக ஆராயும்போது ஒவ்வொரு விதியாக வந்துவிடும். லக்னம் லக்னாதிபதி வலுப்பெற வேண்டும். லக்னம் பங்கமாகி வலுப்பெற்று விட்டாலும் இந்த பலன்கள் கிடைப்பது படிநிலையில் குறையும். அதே நேரத்தில் அந்த கிரகத்தின் தொடர்புடைய தசாபுத்தி அமைப்புகளும் வர வேண்டும். அந்த உரிய வயதில் வர வேண்டும், வேலைக்கு தேடும் வயதில் வர வேண்டும். ஏஜ் ஃபார் ஐ அந்த தசாபுத்தி வந்தால் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை இல்லை. அதனால் இப்போ இதெல்லாம் விதி விலக்குகளில் வந்துடும். ஒரே அமைப்பில் வந்து ஒரு பலனை நிர்ணயிக்க முடியாது. லக்னம் லக்னாதிபதியோடு தசாபுத்தி அமைப்பு இவைகளையும் கணக்கிட வேண்டும். மேலும் அவர்கள் பங்கம் இல்லாமல் இருப்பதும் முதல் நிலை அமைப்பாக பார்த்து கொள்ள வேண்டும். அந்த இதில் இன்னொரு அமைப்பும் உண்டு, ராஜயோக கேந்திரங்கள். மேசம், கடகம், துலாம், மகரம் ராஜயோக கேந்திரங்கள். இவைகள் அரசியலில் பதவிகளுக்கும் முதன்மை இடம் வரும். அரசு பதவிகளுக்கு இரண்டாம் தர அமைப்பும் அவர்களும் இடம் வரும். இந்த வித பலவித அமைப்புகள், இந்த அதிபதிகள், அந்த ஸ்தானங்கள் இவைகளெல்லாம் ஆராய்ந்து அரசியல் அரசியல் பதவிகளுக்கு அடிநிலை அமைப்புகள், கீழ்நிலை அமைப்புகளையும் முழுவதும் துல்லியமாக கூற என்றாலும் இந்த நிலையிலும் ஒரு சில பேருக்கு அமைந்திருக்கும். ஒன்று ஒரு இரண்டு மூணு சதவீதம் பேருக்கு இந்த அமைப்பிலும் பதவியில் அரசு பதவியில் வேலைகளில் இருக்கிறார்கள். அதே நேரத்தில் இன்னொரு கேள்வியும் வரும். பத்தாம் இடம் வேலைக்கு உரியதா, ஆறாம் இடம் வேலைக்குரியதா? அரசு பதவிக்கு பத்தாம் இடத்தை பாருங்கிறீர்கள், தனியார் வேலைக்கு ஆறாம் இடத்தை பாருங்கள். அதிகார பதவிகளுக்கு பத்தாம் இடம். அதிகாரம் தன்னுடைய சுய தொழில வேறு மற்றவர்களுக்கு அடிமையாகாமல் செய்யும் தொழிலுக்கு பத்தாம் இடம். அதிகாரம் குறைந்த கீழ்நிலை பதவிகளுக்கு வேலைகளுக்கு ஆறாம் இடம். அதே அடிமை வேலைகளுக்கு ஆறாம் இடம். கிரகங்கள் எடுத்துக்கொண்டால் அது அதிகார பதவிகளுக்கு கிரகம் சூரியன், அடிமை பதவிகளுக்கு காரகன் சனி வலுப்பட்டிருக்க வேண்டும். அதே போல் பத்தாம் இடத்தை விட ஆறாம் அதிபதி வலுப்பெற்று விட்டால் வேலை, ஆறாம் இடத்தை விட பத்தாம் அதிபதி வலுப்பெற்றால் தொழில். இது பலவித ஆய்வுகள் செய்யும் போதுதான் நீங்கள் நுணுக்கமாக ஆராய முடியும். பலவித கருத்துக்கள் இருக்கிறது. ஜோதிடத்தில் எப்போதுமே ஒரு வரியில் ஒரு பலனை கூறினால் அடுத்ததாக விதிவிலக்குகள் பத்து பதினாறு வந்துவிடும். செவ்வாய் தோஷத்திற்கு ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டில் செவ்வாய் இருந்தால் லக்னத்துக்கு ரெண்டு நாலு எட்டு எட்டு பன்னெண்டு ரெண்டு நான்கு ஏழு எட்டு பன்னிரெண்டில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம் என்று கூறினாலும் பதினாறுக்கும் மேற்பட்ட விதிவிலக்குகள் வந்து விடுகிறது. அப்போ அந்த ரீதியில் ஆராயும் போது நூற்றுக்கு ஒருவர் கூட துல்லியமான செவ்வாய் தோஷம் இருக்காது என்பதை போலத்தான் இந்த பலன்களும் மற்ற எல்லா பலன்களுமே விதிவிலக்குகள் வந்துவிடும். உதாரணமாக பாடல்களை வைத்து சிலர் அரசு வேலைகளை பற்றி சொல்லுவார்கள். இந்த பாட ஒரு ரெண்டு வரி பாடல், நானும் ஒரு பாடல்களில் படித்துள்ளேன். நவீன ஜோதி ஜோதிட சிந்தாமணி என்னும் பாடல் ஒரு பாடலை சொல்கிறேன்.
சுக்கிரன் பத்தில் வாழ சூரியன் சுகித்து நிற்க தக்கதோர் மந்தர் நோக்க தரணியில் உதித்தோரெல்லாம் மிக்கவே புகழுடையோர் என்றும் மேல்நிலை அடையா போதும் சிக்கலில் அரசு தம் கீழ் செய்தொழில் புரிவாராம. அதாவது சுக்கிரன் நாளிலிருந்து சுக்கிரன் எங்கே வர்றாரு? ராஜயோக கேந்திரங்களில் வந்துடுறாரு. துலாத்துக்கு அதிபதியாக வந்துடுறாருல. நான் ராஜயோக கேந்திரங்கள் எங்கன்னு சொன்னால் மேசம் செவ்வாயின் வீடு, ச கடகம் சந்திரன் வீடு, துலாம் செவ்வாய் சுக்கிரன் வீடு, சனி மகரம் வீடு. இந்த சனியும் வந்து விடு. சனியும் சுக்கிரனும் வந்து அரசியல் பதவிக்கு வந்து பொதுவாக உள்ளாட்சித்துறை பதவிகளுக்கு சனியும் சுக்கிரனும் கவுண்டும். நான் சனி முதன்மைக்காரகராக வந்து விடுவார். அது இதெல்லாம் நீங்கள் படிநிலையாகத்தான் போக போகத்தான் புரிந்து கொள்ள முடியும். பல ஆய்வுகளின் மூலம்தான் புரிந்து கொள்ள முடியும். அந்த வகையில் இப்போ சொன்ன சுக்கிரன் நான்கிலிருந்து சூரியன் பத்திலிருந்து சுத்தி பத்திலிருந்து சனி பார்த்து விட்டால் இவர்களுக்கு அரசு கீழ்நிலை வேலையடையும். சிக்கலில் அரசு தம் கீழ் செய்தொழில் புரிவாராமே, கீழ்நிலை வேலையாகும். இதே இன்னொரு பாடலில் அதிலே கூறுகிறார்கள். உத்தமர் குருவும் செவ்வாய் உயர்குண வெள்ளியானோர் தக்கன கேந்திரத்தில் தனித்துமே நிற்பாராகில் மிக்கவே புகழுடையோர் என்றும் மேல்நிலை பதவி பெற்று சிக்கலே இன்றி வாழ்வில் செய்தொழில் புரிவராம். இதில் வந்து உத்த குரு செவ்வாய் சூரியன் வந்து உத்தமர்னு சொல்கிறது சூரியன் சில பேர் சொல்கிறாங்க. அது இப்போ விளக்க நூலில் வந்து மாறுபடுது. அதனால் உத்தமர் குரு செவ்வாய் இவங்க நான் சுக்கிரன் இந்த இடத்துல வந்தார் உயர்கண வெள்ளியானோர். சுக்கிரனும் சில பாடல்கள் வந்து சில பாடல்கள் அப்படித்தான் அவங்களுக்கு இந்த வேண்டிய கிரகங்களை இந்த இதுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்குவாங்க. அந்த வகையில் வந்து உங்களுக்கு வந்து இவங்கெல்லாம் தக்கன கேந்திரத்தில் தனித்துவமாக நிற்பார். நல்லா தனித்துவமாக வலுவாக இருக்கணும், பங்கமில்லாமல் இருக்கணும். தனித்துனா தான் வேறு கிரகங்கள் அசுப கிரகங்கள் தொடர்பு இல்லாமல் இருக்க வேண்டும் என்பது தான் அப்படி குறிப்பாகத்தான் பாடல்கள் கூறுவார்கள். அப்படியே பாடல்கள் பொருந்தாது எந்த பலனுக்கும். இந்த அடிப்படையில் நீங்கள் நூறு நூறு அரசு வேலை உள்ளவர்கள் ஜாதகங்கள் பார்த்தீர்கள் என்றால் அதிகபட்சமாக பத்து சதவீதம் பேருக்கு தான் பொருந்தும். தொண்ணூறு சதவீதம் பேருக்கு இந்த பாடல் பொருந்தாது. பாடல்கள் இந்த பாடல்கள் எந்த மூலநூல் பாடல்களுமே அடிப்படை விதிகள் தான். அதை பல ஆய்வுகள் செய்து தான் நாம் அறிய வேண்டும். எந்த கிரகங்கள் பார்க்கிறது, இணைவுகள், சட்பலம் மற்றும் லக்னம், லக்னாதிபதி வலு, தசாபுத்தி அமைப்புகள், இதையெல்லாம் கணக்கிட்டுத்தான் பலன்களை உறுதி செய்ய முடியும். அதிலும் கோச்சாரம், அன்றைய கோச்சாரத்தில் ஏழரை சனி, அஷ்டம சனி, குரு பலம், மற்ற இதர ராகு தொடர்புகள், இதர விவரங்களையும் ஆராய்ந்துதான் ஒரு பலனை உறுதியாக கூற முடியும் என்பதுதான் ஜோதிடம். ஜோதிடம் பல ஆய்வுகளின் மூலம்தான் ஒரு பலனை கூற முடியும். ஒரு வரியில் பலனை கூறுவது உங்களை ஏமாற்றும் வேலையாக முடிந்துவிடும். அப்படியே நீங்கள் ஃபாலோ செய்தீர்கள் என்றால் அது பல ஜாதகங்களில் சரியாக இருக்காது. நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் பேருக்கு ஒரு விதி பொருந்தும் என்றால் பத்து சதவீதம் பேருக்கு பொருந்தாமலும் போய்விடும். பெரும்பான்மை கருத்துக்கள் தான் ஜோதிடம். நூற்றுக்கு நூறு சரியாக பொருந்துமா என்றால் நாம் ஆய்வின் ரீதியாகத்தான் பலனை உறுதி செய்ய முடியும். எனவே தான் ஒரு பலனை உறுதி செய்வதற்கு நீங்கள் பல ஆய்வுகளை செய்ய வேண்டும்.
பொதுவாக அரசு வேலை ஒரே வரியில் நீங்கள் பலனை அறிய விரும்பினால் சூரியன் செவ்வாய் குரு சிம்மம் சிம்மாதி வலுத்தால் அரசு வேலை. பங்கம் இல்லாமல், இதில் பல விதிகள் பங்கம் இல்லாமல் இருக்க வேண்டும். சூரியனும் சிம்மமும் பங்கம் இல்லாமல் இருக்க வேண்டும். லக்னம் ராசிக்கு பத்தாம் அதிபதியோடு தொடர்பு கொண்டிருக்க வேண்டும். அம்சத்திலும் சுபர்கள் வீடுகள் இருக்க வேண்டும். இப்படியெல்லாம் விதி விலக்குகள் வந்து கொண்டே இருக்கும். பொதுவாக ஒரு வரியில் இந்த முந்த அமைப்பு கவனித்துக் கொள்ளும். சூரியன் செவ்வாய் குரு, சூரியன் வலுத்து சிம்மம் வலுத்திருந்தால் அரசு வேலை கிடைக்கும். இது பொது விதியாகும். மற்றவை நான் முன் கூறிய அமைப்புகளை பதிவை மீண்டும் படித்து ஆராய்ந்து பலவித கருத்துக்களையும் அறிந்து கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.